எது பிடிச்சிக்குதோ எடுத்துக்கோ, உனக்கு எது பிடிச்சிக்குதோ எடுத்துக்கோ. அதை இவ சொல்லிட்டு இருக்குதுங்க.
காயத்ரி, என்ன கெட்டப்பு, அந்த காலத்தோட மாறிட்டியா?
அனி எனக்கு நூல் புடவைனா ரொம்ப பிடிக்கும். எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேங்க.
ம் ம் பட்டு புடவை.
அப்புறம் இன்னைக்கு கட்டிட்டு வந்த புடவை என்னால் கட்டிட்டு இருக்கவே முடியல.
ம்
புடவெல்லாம் எரிச்சல் பிடிக்கிற மாதிரி இருக்குது, குத்துதுங்க. அதுல வேற ஆமா, அன்னைக்கு ஒன்று விட்டுட்டு வந்து அதை வேற நீங்க எடுத்துட்டு வந்து அங்கேயே பத்திரமா கொடுத்துட்டீங்க.
நைட்டியும் இங்கே ஒன்றுமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ ஆமாம்,
அதனால இப்ப அத்தைகிட்ட கேட்டு சரி புடவை கட்டிக்கலான்னு பார்த்தா இது நைஸா இருந்ததுங்க. அதனால எடுத்து கட்டிட்டேன்.
எங்கள் அம்மாவோட அம்மாவுது இந்த புடவை.
ஆயாவது நான் தான் கட்டிக்கிறேன் பார்த்துக்கோங்க.
அது 10 புடவையாட்டு புது புடவை இருந்ததுங்க நண்பர்களே.
நீ கட்டோன்னு இருக்குது பாரு.
நான் எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றா கொடுத்துட்டேன். கேட்டாங்கன்ட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேன். இப்பதான் தெரியுது அந்த நூல் புடவையினுடைய அருமை.
பரவாயில்ல விடு, பரவாயில்ல. கொடுத்தது ஏன் சொல்கிற, கொடுத்தாச்சு. இது வந்து நல்லா இருக்கு. இப்போல்லாம் ட்ரெண்ட் இதுதான், எல்லாரும் இதுதான்.
ஆமா,
டீச்சர்ஸு, காலேஜ் பொண்ணுங்க எல்லாம்.
எல்லாரும் இந்த மாதிரி புடவை. அதான் அந்த காலத்து இதை வந்து இப்பதான் ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ
எல்லாம் இந்த அளவு கை தைச்சு போட்டிருந்தாங்களே, அது கொஞ்ச நாளா விட்டுட்டு இங்கே ஏத்தி தைச்சிட்டு இருந்தாங்க.
அது
இப்ப இதுதான் ட்ரெண்டு. அப்புறம் ரவுண்டு கழுத்து இங்கே வச்சுட்டு இருந்தாங்களே, அது
ஆ
ஆமா,
மாதிரி இப்ப வச்சுக்கிறாங்களோ.
இப்போல்லாம் பழசு புதுசாயிட்டு இருக்குது.
நான் சின்ன வயசு இருக்கையில் வி கழுத்து போட்டுக்குவேன். நான் சின்ன வயசு இருக்கையில் வி கழுத்து.
ஓல்ட் is gold அப்படின்னு வந்துட்டு இருக்குது.
ஆமா,
எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க இந்த புடவை. ஆனால் உண்மையாலுமே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. மடிப்பு நல்லா நிற்கிது, கூலிங்காக இருக்குது.
மடிப்பு நல்லா நிக்குங்க. ஆமா, நீங்க பேசாம புடவை எப்ப பார்த்தாலும் புடவையே கட்டுறது, சுடிதாரே எடுத்து எடுத்து போட்டுக்கிறீங்க. இந்த மாதிரி புடவை எடுத்து பிளவுஸ் தைச்சு வச்சிட்டீங்கன்னா நீங்களே கட்டிக்கலாம்.
கம்முன்னு இது மாதிரி எடுத்துக்கலாம்.
நீங்க மடிப்பு நிக்காதுதானே கட்டவே மாட்டேங்கிறீங்க.
ஆமாம், இப்போ வந்து நான்வெஜ் விருந்து, காலையிலேருந்து சைவ விருந்து, இன்னி அசைவ விருந்து.
சைவமா அசைவம் நாங்க கொண்டதான் அசைவம் அப்படிங்கிறீங்களா?
நாங்களும் தான் அசைவங்கிற மாதிரி அசைவ விருந்து. கூர்க்கறி வந்துருச்சுங்க, அதை கட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
இவங்க வந்து மசாலாவுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
கூர்க்கறி பாருங்க நண்பர்களே, கூர்க்கறி.
ம்
நாங்க வந்து இப்ப மசாலாவுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆமாம், இன்னைக்கு வந்து வறுவல், குழம்பு எல்லாம் எல்லாம் செய்ய போகிறோம்.
ஓ சூப்பர், அழகா எழுதிருக்கிறீங்க.
என்னென்ன செய்கிறேன்னு பார்க்கலாம்.
ஆ சரிம்மா.
கொஞ்சம் தள்ளிக்குங்க, தள்ளிக்குங்க, தள்ளிப்போங்க. ஆதிரன் குட்டி வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க, கேட்பீங்க.
காலையில தூங்கலிங்க, அதனால வந்தோடனே தொட்டல் போட்டு ஆட்டிட்டான். ஒரு 5-6 ஆட்டிலே தூங்கிட்டான்.
ஆமாம், தூங்கிட்டு இருக்கிறாங்க. சுகாஸ் ஆராதனா விளையாடிட்டு இருக்கிறாங்க.
அது கோயில்ல என்ன நட, அம்மன் கோயில சுத்தி சுத்தி நட்டா நடந்து நடந்து ஓய்வில்லாத நட.
நைட்டுக்கு அழுவான் பாருங்க.
எல்லாரும் ஆதிரனவே தான்.
நைட்டுக்கு பாருங்க, கண்ணை மூடிட்டு காலை தூக்கி எங்கிட்ட அம்மா அப்படின்ட்டே இருப்பா.
வலிக்கும்ல. ம்
அப்புறம் ஆமாங்க, காலை தூக்கி அமுத்த சொல்லுவாங்க.
வலிக்குதுன்னு சொல்லுமா?
நான் கண்டுக்காம இருந்தோம்னா இப்படி எந்திரிச்சு இப்படி இப்படி பண்ணி காட்டுவானுங்க, அமுத்த சொல்லுவானுங்க.
போவோம்.
கையை அப்படி செய்யுமாக்கு, என் காலை இப்படி பண்ணி பண்ணி காட்டுவான், அமுத்த சொல்லி
ஐயோ,
ஓ, வலிக்குது.
வலிக்கு. அதனாலே நைட்டு ஒரு தூக்குவாளி வலியே சுடுதண்ணி நல்லா காய வச்சு காலுக்கு மட்டும் இடுப்போட அப்படியே சுருக்கு சுருக்குன்னு ஊத்தி விட்டுறதுங்க.
அந்த நட நடக்க சொல்லுது.
அப்புறம் நைட்டுக்கு நல்லா தூங்கிக்குவாங்க.
ஆமாம், பாவம், அப்படி பண்ணிக்கணும்.
அப்படித்தான் பண்ணணும்.
நடை விட்டுட்டே இருக்கிறானுங்களே இப்போ.
கோவிலில் சரியான நட.
ம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் நான்வெஜ் விருந்து, வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிடலாம்.
இளவரசன் இன்னும் காணோம், கோவிலேருந்து இன்னும் ஆளை காணோம்.
வரக்கு மனசு இல்லையா என்னன்னு தெரியல.
போகலாம் போகலான்னு சொல்லிட்டு இருந்தாலும் இன்னும் வரல.
அப்புறம் பார்த்தா வண்டியில கம்முன்னு உட்காந்துக்கிறாரு.
நாங்கள் வந்துட்டோம்.
ஒருவேளை ஃபேஸ்புக்ல லைவ் போட்டுக்கிறாரா என்னன்னு தெரியல.
கோவில்லையே உட்காந்துருக்குற அப்படி என்னன்னு தெரில. Okay, bye friends.
பாய்.
யாருக்கெல்லாம் இந்த புடவை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.
கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.